அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. மிஹ்ராஜ் பயணம். இன்னைக்கு மிஹ்ராஜ் ராவு, அது எல்லாருக்குமே தெரியும். மிஹ்ராஜ்ல என்ன கடமையாக்கப்பட்டது, அதனுடைய அந்த நிகழ்வை பத்தி தான் இந்த வீடியோ இருக்க போது ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் மக்காவில் இருக்கிறப்ப என்னுடைய வீட்டோட முகடு திறக்கப்பட்டது, மேல் பக்கம் திறக்கப்பட்டுச்சு. அது வழியாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இறங்கி வந்தாங்க. என்னுடைய நெஞ்சு பிளந்து அதுல ஜம்ஜம் தண்ணீரா கழுவுனாங்க என்னோட நெஞ்சத்தை உள்பகுதிய. பின் ஈமான் மற்றும் ஞானத்தினால நிரப்பப்பட்ட ஒரு தங்க தட்டை கொண்டு வந்து என்னுடைய நெஞ்சில கொட்டி விட்டு அதை மூடிட்டாங்க. என்னுடைய நெஞ்சு பக்கத்தை மூடிட்டாங்க. அப்புறம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கையை பிடிச்சு, என்னுடைய கையை பிடிச்சு முதல் வானத்திற்கு என்னை கூட்டிட்டு போனாங்க, ஏற்றி சென்றாங்க. முதல் வானத்தை அடைஞ்சதும் அந்த வானத்தோட காவலார்கிட்ட திற அப்படின்னு சொன்னாங்க. அப்ப அந்த வானவர் யார் அவர் அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு நானா ஜிப்ரீல் அப்படின்னு பதில் கூறினாங்க. அதுக்கு அந்த மலக்குமார்கள் உம்மோட யாராவது இருக்காங்களா அப்படின்னு கேக்குறாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, ஆமா என்னோட முகம்மது நபி இருக்காங்க அப்படின்னு சொல்லவும் அந்த வானவர் அவங்க அழைக்கப்பட்டிருக்காங்களா அப்படின்னு மலக்குமார்கள் கேக்குறாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஆமா அப்படின்னு பதில் சொல்றாங்க. அதோட இந்த கேள்வி கேட்ட பிறகு வானவர்கள் முதல் வானத்தை திறந்து விடுறாங்க. அந்த வானத்துல இவங்க ஏறி சொல்றப்ப அங்க ஒரு மனிதரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாக்குறாங்க. அந்த மனிதர் வந்து தன்னோட வலது பக்கத்துலயும் இடது பக்கத்துலயும் சில மனிதர்கள் இருக்காங்க. அப்போ அவங்க தன்னோட வலது பக்கம் உள்ள மனிதர்களை பார்த்து சிரிக்கிறாங்க, இடது பக்கம் லெப்ட் சைடு உள்ள மனிதர்களை பார்த்து அழறாங்க. இந்த நிலையில் உள்ள மனிதர் வந்து நபி அவங்களை பார்த்து நல்ல நபியே வருக, நல்ல மகனே வருக அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்திட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேக்குறாங்க, இவர் யாரு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, இவங்க தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம், அவருடைய வலது பக்கமும் இடது பக்கமும் உள்ளவங்க அவங்களுடைய சந்ததி, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தோட சந்ததி அப்படின்னு சொல்றாங்க. அவங்க வலது பக்கம் உள்ளவங்க சொர்க்கவாசிகள், இடது பக்கம் உள்ளவங்க நரகவாசிகள். அதனாலதான் அவங்க வலது பக்கம் பார்க்கக்குள்ள சிரிக்கிறாங்க, இடது பக்கம் பார்க்கக்குள்ள அழறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து இரண்டாவது வானத்துக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள கூட்டிட்டு போறாங்க. அப்பயும் அந்த காவலர்கிட்ட வானவர்கிட்ட திற அப்படின்னு சொல்றாங்க. முதல் வானத்துல எப்படி வந்து மலக்குமார்கள் கேள்வி கேட்டாங்களோ அதே மாதிரியே ரெண்டாவது வானத்திலையும் கேக்குறாங்க. அதுக்கு பதில் சொல்லிட்டு திறக்கிறாங்க. இந்த hathis அறிவிக்கக்குள்ள அனஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க, வானங்கள்ல ஆதம் அலைஹிஸ்ஸலாம், இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம், மூசா, ஈசா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஆகிய நபிமார்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்ததா குறிப்பிட்டிருக்காங்க. ஆனா முதல் வானத்துல ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் ஆறாவது வானத்துல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களையும் கண்டதா குறிப்பிட்டிருக்காங்க. மற்ற நபிமார்களை கண்ட இடத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து என்னை அழைத்து கொண்டு இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைச்சிக்கிட்டு இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் பக்கமா போறாங்க. அப்ப இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, நல்ல நபியே வாங்க, நல்ல சகோதரனே வருக அப்படின்னு சொல்லிட்டு இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேக்குறாங்க, இம்மனிதர் யாரு அப்படின்னு கேட்கவும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இவங்க தான் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு பதில் சொல்றாங்க. அதுக்கப்புறமா மூசா அலைஹிஸ்ஸலாம் பக்கமாக நபி அவங்கள கூட்டிட்டு போறாங்க. அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, நல்ல நபியே வருக, நல்ல சகோதரரே வருக அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. அந்த சலாஸ்லம் கேக்குறாங்க, இவங்க யாரு அப்படின்னு கேட்கவும் இவங்க தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு சொல்லி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. அதுக்கப்புறமா ஈசா அலைஹிஸ்ஸலாம் பக்கமாக போறாங்க. அவங்க ஈசா அலைஹிஸ்ஸலாம் எப்படி வரவேற்கிறாங்க, நல்ல நபியே வருக, நல்ல சகோதரரே வருக அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை அழைக்கிறாங்க. அப்ப கேக்குறாங்க, இவங்க யாரு அப்படின்னு கேட்கவும் இவங்க தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு பதில் கூறுறாங்க. அப்புறம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பக்கமாக போறாங்க. அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, நல்ல நபியே வருக, நல்ல மகனே வருக அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேக்குறாங்க, இது யாரு அப்படின்னு கேட்கவும் இவங்க தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு சொல்லவும் சொல்றாங்க. இதை வந்து இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அபு ஹப்பா அல் அன்சாரி ரலியல்லாஹு அறிவிக்கும் வேறொரு அறிவிப்புல சொல்றாங்க. அதுக்கப்புறமா மேல கொண்டு செல்லப்பட்டாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்க சொல்றதை இவங்க கேட்டிருக்காங்க. மேல கொண்டு செல்லப்பட்டாங்க. அவங்க ஏணியில ஏறி செல்ல போறப்ப, ஏணியில ஏறி போறப்ப அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுதுகோள்களுடைய சத்தத்தை செவியுற்றிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ அவங்க போனதோட Allah வந்து அவங்களோட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோட உம்மத்துக்கு 50 நேர தொழுகையை கடமையாக்கியிருக்கான். அதை ஏத்துக்கிட்டு அந்த கட்டளையை வாங்கிக்கிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்பி வந்துகிட்டு இருக்காங்க. வரப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் பக்கமா வராங்க. அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் கேக்குறாங்க, உங்க சமுதாயத்துக்கு Allah எதை கடமையாக்கியிருக்கான் அப்படின்னு சொல்லி கேட்கிறப்ப, என்னோட சமுதாயத்துக்கு Allah 50 நேர தொழுகையை கடமையாக்கியிருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்லவும், நீங்க உங்க இறைவன்கிட்ட திரும்ப போங்க, போய் உங்க உம்மத்து அதுக்கு சக்தி பெற மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை குறைச்சி கேட்டு வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்ப போறாங்க. அதுல இருந்து கொஞ்சத்தை Allah குறைக்கிறான். திரும்பவும் வராங்க மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கிட்ட. அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, இன்னும் கொஞ்சம் குறைங்க, உங்க உம்மத்தி இதுக்கு சக்தி பெற மாட்டாங்க அப்படின்னு சொல்லி திரும்ப அனுப்பி விடுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்பவும் போய் திரும்பவும் குறைச்சிட்டு மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கிட்டே வராங்க. இன்னும் கொஞ்சம் குறைங்க, உங்க இறைவன்கிட்ட திரும்பி போய் கேளுங்க, குறைக்க சொல்லி கேளுங்க அப்படின்னு அனுப்பிச்சு விடுறாங்க. ஏண்டா உங்க உம்மத்தி இந்த தொழுகையை தொழுகிறதுக்கு சக்தி பெற மாட்டாங்க சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. அனுப்பி வைக்கவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்ப போறாங்க. அதோட 5 நேர தொழுகையை Allah கடமையாக்கிறான். கடமையாக்குனதோட இந்த 5 நேர தொழுகை 50ற்கு சமம், 50 நேர தொழுகைக்கு இது சமமாகும், இந்த சொல்லல எந்த மாற்றமும் ஏற்படுவதில்லை அப்படின்னு சொல்லி Allah சொல்லிட்டான். அதோட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூசா அலைஹிஸ்ஸலாம் கிட்ட வராங்க. வந்ததும் உங்க இறைவன்கிட்ட சென்று குறைக்குமாறு கேளுங்க அப்படின்னு மூசா அலைஹிஸ்ஸலாம் திரும்ப சொல்றாங்க. அதோட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இனிமேல் என்னோட இறைவன்கிட்ட குறைச்சி கேட்கறதுக்கு நான் வெட்கப்படுறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறமா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சித்ரத்துல் முன்தஹா அப்படிங்கிற இடத்துக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் அழைச்சிட்டு போறாங்க. அதுல பல வண்ணங்கள் சூழ்ந்திருந்துச்சாம். அது என்ன என்பது அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கே தெரியலையா, இது என்னன்னே தெரியல அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறமா சொர்க்கத்துல வந்து அவங்கள நுழைவிக்கப்பட்டாங்களாம், சொர்க்கத்துக்குள்ளாக போனாங்களாம். அதுல முத்துக்களினால உள்ள கயிர்களை பார்த்தாங்களாம். சொர்க்கத்தினோட மண்ணு வந்து கஸ்தூரியாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இதை அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.